இல்லை மோடில் நம்ம அடுத்த பார்க்க போகிறது Multichannel. Multichannel கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் எந்த மோடில் இருந்தாலும் அது ப்ராசஸ் கலருக்காக உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குற இமேஜ் வந்து ஆர்ஜிபி மோடில் இருக்குது. இமேஜ் மெனுவில் மோடில் Multichannel செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா சயான், மெஜந்தா, எல்லோ, பிளாக் மட்டும் உங்களுக்கு வரல. ஓகேங்களா? என்ன ரீசன்னா நம்ம முதல்ல ஆர்ஜிபி வேல்யூ இருந்துச்சு இல்லைங்களா? ஆர்ஜிபி இருக்குது. ஆர்ஜிபி வேல்யூ பார்த்தீங்கன்னா சேனல் வந்து மூணு சேனல் தான் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மோடில் போயிட்டு Multichannel கொடுக்கும்போது அதே மூணு சேனலில் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கொண்டு வந்துடும். ஓகேங்களா? இமேஜ் வந்து இப்போ ஆர்ஜிபி மோடில் இருக்குது. அந்த ஆர்ஜிபி மோடில் நீங்கள் ஏதோ ஒரு சேனல் நீங்கள் டெலீட் பண்ணீங்கன்னா, இப்போ டெலீட் பண்ணுறோம், டெலீட் சேனல் ரெட்டு டெலீட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் டெலீட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மல்டி சேனலாக கன்வெர்ட் ஆகி இப்போ இமேஜில் மோடில் போய் பார்த்தீங்கன்னா Multichannel உங்களுக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சு. Multichannel செலக்ட் பண்ணுறீங்களே, அந்த கிரே, இந்த கிரேயில் வந்து மொத்தம் இரநூத்தி எண்பது ஷேடு வந்து கிரே உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா?